இன்னைக்கு காலையில ஒரு அருமையான ஒரு தேவ செய்தியை நம்ம கேட்டோம். அற்புதங்களும் அடையாளங்களும் என்று ஆரம்பித்து தீர்க்க தரிசன அபிஷேகத்துல வந்து முடிந்தது. கர்த்தர் ஏதோ ரெண்டு காரியத்தை பற்றி பேச விரும்புகிறார். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்று தீர்க்க தரிசன அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம். நல்லா நீங்க பார்த்தீங்கன்னா சில தீர்க்கதரிசிகள் வல்லமையான காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க. வானத்துக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க, மழையை நிறுத்தி இருக்கிறாங்க, நெருப்பை இறக்கி இருக்கிறாங்க, தேசத்தை திகிலூட்டி இருக்கிறாங்க. அற்புதங்களும் அடையாளங்களும். அற்புதங்களும் அடையாளங்களும் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? யோசிச்சு பாருங்க, என்ன ஞாபகம் வருது? எதெல்லாம் அற்புதம் என்று சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நிறைய அற்புதங்கள் இருக்கு. நிறைய அற்புதங்கள், அற்புதங்களும் அடையாளங்களும். இன்றைக்கு நடக்கிற அற்புதங்களும் அடையாளங்களும் வேற மாதிரி இருக்கு. அதை எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க? ஒரு காலத்துல அற்புதங்கள் அடையாளங்கள்னா ஒருவருடைய நிழல் பட்டாலே சுகமானாங்க. ரெண்டு காலும் இல்லாத ஒருவனை தொட்ட உடனே கால்கள் கரடு கொண்டு உடனே ஓடி போனான் அந்த இடத்திலிருந்து. கண் பார்வை இல்லாதவனுக்கு பார்வை கிடைத்தது. இதெல்லாம் புதிய ஏற்பாட்டுல. பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்கள். செங்கடல் இரண்டாக பிளந்தது, வானத்திலிருந்து மன்னா கொடுத்தது, தேசமே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டது. எகிப்து தேசம் நடுங்கினது, பார்வோன் பயப்பட்டான், பார்வோனுடைய இராணுவம் பயப்பட்டது. மனசுக்குள்ள பயம் அவர்களுக்கு இருந்தாலும் இந்த முட்டாள் பார்வோன் நமக்கு உத்தரவு போடுறான்னு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பின்தொடர்ந்து போனாங்க. அந்த கடலுக்குள்ள போகலாமா வேணாமான்னு பயம் இருந்தாலும் பார்வோனுடைய கட்டளை கீழ்ப்படியணுமேன்னு போனாங்க. அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது. கடல் ரெண்டா பிளக்குமாயா? அப்படி ரெண்டா பிளந்து சுவர் மாதிரி நிற்குதான் அந்த கடல். பாருங்கள், ஒரு உலர்ந்த தரையாக இருந்ததாம். ஒரு தண்ணி, ஒரு மழை பெய்த தண்ணி வற்றினால் கூட அந்த நிலத்துல அந்த ஈரம் ஒட்டி கொண்டிருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, பர்டிகுலரா சொல்லுது, உலர்ந்த தரையின் வழியாக நடந்து போனாங்க. ஒரு ட்ரையர் போட்டு காய வச்சு, தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ரோடு வச்சு, பக்கத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சுவர் மாதிரி தண்ணி நிற்க கல் கற்கர் கர்த்தர் அங்கே நடத்தி கொண்டு போனார். சிம்சோன் மேல் அந்த அபிஷேகம் இறங்கின போது கற்பனை பண்ண முடியாத ஆயிரம் பேரை ஒரே ஆளா நின்று கொன்றொழித்தான். யாரா நினைக்க முடியுமா பாருங்க? எந்த சினிமாலையாவது பார்க்க முடியுமாங்க? சூப்பர் ஹீரோ, சூப்பர்மேன் எவனும் செய்ய முடியாது. ஒரு ஆளு ஆயிரம் பேர், ஆயிரம் பேரை ஒரு ஆளா கொன்று அப்புறம்தான் தாகமே எடுக்குது. ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பு, கத்தி கூட இல்லை, எலும்பு கிடைத்தது அவனுடைய கையில. எல்லாரையும் அடிச்சு நொறுக்கினான்.
எலியாவின் காலத்தில் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சோரம் போன ஜனங்கள் பாகாலை பின்பற்றி அவர்கள் அங்கே வந்து பாகாலுடைய விக்கிரங்களை சுமந்து கொண்டு, தீர்க்கதரிசிகளை சுமந்து கொண்டு பல்லக்கில் வந்தவங்க திரளான கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். வானத்துக்கு கட்டளை கொடுக்கிறார், நெருப்பு இறங்கி வருது. இதுதான் அற்புதங்கள், அடையாளங்கள். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை. தேஞ்சு தேஞ்சு தேஞ்சு. இன்னைக்கு நமக்கு எது பிரம்மாண்டமாக தெரியுதுன்னா, மேடையில் வந்து சாட்சி சொல்லுவாங்க. என்ன சாட்சி சொல்லுகிறோம்? எனக்கு தலைவலியாக இருந்ததுங்க பத்து வருஷமா, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது சரியாக போச்சு. எனக்கு வந்து கை கால் உளைச்சலாக இருந்தது, சரியாக போச்சு. இது மாதிரி அற்புதங்கள், இது மாதிரியான காரியங்கள், ஹீலிங், இவ்வளோதான் நம்ம கேட்குறோம். இதில் இந்த அற்புதத்தில் எனக்கு வந்து முதுகு தண்டில் வலி பத்து நாளா இந்த கூட்டத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க, நான் வந்தேன், ஐயா ஜெபிச்சாங்க, உடனே எனக்கு குணமாச்சு. இந்த அற்புதத்தை கேட்டு தேசம் அதிர்ச்சி அடையுமா? அடையப்பா, முதுகு தண்டு சரியாச்சாமே, பக்கத்துல இருக்க நீங்களே அதிர்ச்சி அடைய மாட்டீங்க, அப்படியா அப்படின்னு போவீங்க தானே. இன்னைக்கு என்ன நடக்குது யோசிச்சு பாருங்களேன். சில இடங்கள் நான் பார்த்துருக்கேன், சொல்லுவாங்க ஏழு வாரம் சர்ச்சுக்கு வாங்க, அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகும்பாங்க. இயேசு இன்ஸ்டால்மெண்ட்டில் குணமாக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுமா. அங்கே வர வர நாங்கள் உங்களுக்கு ஆராதனை பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் குணமாக்குவார் அப்படிம்பாங்க. ஒரு தலைவலி, ஒரு ஃபீவரு, ஒரு காய்ச்சல், குழந்தைக்கு இருமல், தும்மல், தடுமன் நடக்குது. ஆனால் இவைகளினாலே தேசம் ஒன்றும் திகைப்படையிலையே. தேசத்தை உலுக்கிற மாதிரி ஏதாவது அற்புதம் நடக்குதா? யோசிச்சு பாருங்க. தேசத்தை உலுக்கிற மாதிரி எலியா ஒரு அற்புதம் செய்த போது ஆகாப் நடுங்கினான், யேசபேல் நடுங்கினாள், ஜனங்கள் ஒட்டுமொத்தமா மனம் திரும்பினாங்க. யாரை தூக்கிட்டு வந்தீங்களோ அவங்கள பிடிங்கன்னு சொன்ன உடனே தூக்கிட்டு வந்தவர்களே பிடிச்சு அந்த தீர்க்கதரிசிகளை எல்லாம் கட்டி கொண்டு போய் கழுத்தறுத்து எவ்வளோ நடந்தது தேசத்துல. ஒரு அற்புதத்தின் மூலம் எவ்வளவு ஒரு அதிர்ச்சியான காரியம். பார்வோனுடைய படை பின்னால துரத்தி கொண்டு வருகிறது. கடலுக்கு முன்னால நிற்கிறார் தேவனுடைய மனிதன். தன் கையை நீட்டி கர்த்தர் பேசிட்டே இருக்கிறார், அப்படி கைட் பண்றார் கர்த்தர். பேசி உன் கையை நீட்டு, கையை நீட்டி, அவர் கையிலே வைத்திருந்த அந்த கோலை நீட்டு கடலுக்கு நேரா கையை நீட்டின போது, அந்த கோலை நீட்டின போது செங்கடல் பிளந்ததாம். யோசிச்சு பாருங்க எப்படி தட தட தடன்னு ரெண்டு பக்கம் தண்ணி பிரிந்து குவிந்து நின்றால் எப்படி யோசிக்க முடியும், நடக்கும்.
முற்பிதாக்கள் பார்த்த அந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எங்கே என்று கிதியோன் கேட்ட மாதிரி சொன்னாங்களே, எங்களுடைய முற்பிதாக்கள் எங்களுக்கு சொன்னாங்களே, வனாந்திரத்திலே நடந்த போது நடந்த அற்புதங்களும் அடையாளங்களும் கொஞ்சம் நஞ்சமா யோசிச்சு பாருங்க. பார்வோன் போக விட மாட்டேன்னு சொன்ன போது கர்த்தர் தேசத்திலே அடையாளங்களை அற்புதங்களை ஒன்றின் பின் ஒன்றாக செய்து கொண்டே வந்தார். நமக்கு ஆச்சரியமா இருக்கும், ஒண்ணு மாத்தி ஒண்ணு, இன்னைக்கு என்ன நடக்குமோ? தேசமே நடுங்கி கொண்டிருந்தது. மோசே இன்னைக்கு மறுபடியும் அரண்மனைக்கு வர்றாராம், பார்வோனிடத்துல பேச போறாராம். இந்த ஆள் வேற மன கடினப்பட்டு முதல்ல போங்கிறான், போகாதங்கிறான். ஒவ்வொரு முறை வரும்பொழுது நமக்குத்தான் கஷ்டம். தண்ணி அடிச்சாங்க, தண்ணி அடிச்ச உடனே, நான் சொல்ற தண்ணி அடிக்கிறது வேற, தண்ணியை அடித்தார்கள், தண்ணீர் உடனே ரத்தமாக மாறினது. நைல் நதியிலிருந்து வீட்டுல புடிச்சு வச்சிருக்கிற பானையில இருக்கிற தண்ணி வரைக்கும் ரத்தமா மாறி போச்சு. எப்படி இருக்கும்? எல்லாம் ஒட்டுமொத்த தேசமே பயந்தது. அதுதான் அற்புதம், அதுதான் அடையாளம். ஒரு அடையாளம் நடந்தா தேசம் அசைக்கப்பட வேண்டும், தேசம் அதை உற்று பார்க்கணும், தேசம் நடுங்கணும், தேசம் இது என்னமாய் முடியுமோ என்று யோசிக்கணும், நம்பாதவன் கூட நம்பணும், கண்கள் திறக்கப்படணும். அதுதான் அடையாளம். எத்தனை நாள் சும்மா கொள்ளையடித்துக் கொண்டிருக்க போகிறோம்? கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றி, நம்முடைய கூட்டுப்புழு வாழ்க்கையை மாற்றி பட்டாம்பூச்சிகளைப் போல செட்டை அடித்து பறக்க பண்ண போகிறார். நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளி சிறகுகளுக்கு ஒப்பான சிறகுகளினால் கர்த்தர் உங்களை மூடி வான மண்டலங்களிலே அவர் உங்களை உலாவி வர பண்ண போகிறார். தேசம் திகைப்படைய போகுது. சாத்தானுக்கு இது கடைசி ரவுண்டு. சாத்தானுக்கு ரொம்ப கடைசி ரவுண்ட். எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்கலாம். நீக்கப்படும் போது அந்த சத்துரு தன்னை வெளிப்படுத்துவான். எப்பவுமே பாருங்க, நல்லா போ நல்லா வருவாங்க. சாத்தான் வந்து துரத்தப்பட போறதுக்கு முன்னால கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே அலக்களிக்க ஆரம்பிச்சிடும். அலக்களிக்க ஆரம்பிச்சாலே ஓட போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. அது வரைக்கும் நல்லா தான் வருவாங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால, எங்க ஊர் பக்கத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு நகரம் இருக்கிற பரமக்குடின்னு பேரு. அங்க ஆன்லைன் ப்ரேயர் நடத்தினோம். நான் சொல்வது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுல. ஒரு அம்மா ரெகுலராக வருவாங்க. வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அது நல்ல கூட்டம் வரும், ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வருவாங்க. ஒரு கல்யாண மகாலில் நடக்கும். அந்த அம்மா நல்லா வந்து படியை வாரி சீவி பூவெல்லாம் வச்சு ஆன்லைன் ப்ரேயருக்கு வருவாங்க. ஜெப நேரத்திலே அந்த அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா, வச்சுட்டு ஹேர் பின்லாம் கலட்டுவாங்க, பூவெல்லாம் கலட்டி சுருட்டி வைப்பாங்க, தலையை விரிச்சு போட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஆ இவன்னு கட்டி நாக்கெல்லாம் துருத்திட்டு ஆடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்களே எந்திரிப்பாங்க, மறுபடியும் ஹேர் பின்லாம் மாட்டுவாங்க, பைய தூக்கிட்டு பரப்பிடுவாங்க. நான் சொன்னேன், அடுத்த முறை அந்த அம்மா ஆடினா பிடிச்சி வைங்க, வருது ஆடுது, அது பாட்டு போயிடுது, எதுக்கு ஒரு எதுக்கு ஆடு? அப்புறம் அந்த அம்மா கூப்பிட்டு விசாரிச்ச சொல்றாங்க, நான் இங்கே மாத்திரம் இல்லை தம்பி, நான் காளையார் கோயிலில் ஆடி இருக்கிறேன், சென்னையில் ஆடி இருக்கிறேன், மதுரையில் ஆடி இருக்கிறேன், என்னமோ ஒரு பெரிய டான்ஸ் ஆடிட்டு வர்ற மாதிரி இந்த ஊரில் ஆடி இருக்கிறேன், அந்த ஊரில் ஆடி இருக்கிறேன் அப்படின்னு. அந்த அம்மா வந்து கேட்டது கூட கிடையாது, இந்த பிசாசுலேருந்து எனக்கு விடுதலை வேணும்னு. இப்போ அவ அவர்களை அலக்களிக்கும் போது அப்புறம் கடைசியில் ஜெபம் பண்ணினோம், நீங்கள் விடுதலை ஆகணும் விரும்புவீங்கன்னு கேட்டோம். அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு ஊர்லையும் ஆடிட்டு வர்றதே ஒரு பெருமையாக நினைக்குது. அந்த அம்மா ஆடிட்டு வந்து ஒவ்வொரு ஊழியக்கார நடுவிலும் யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. அப்புறம் கடைசியில் கேட்டு அவர்களை மனம் திரும்ப வைத்து அதுக்கப்புறம் அந்த அம்மா இடத்துல கேட்ட போது அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பித்த போதே அவங்களால அவங்கள வந்து பத்து பேர் பிடிக்க முடியல, அவ்வளவு அலக்கழிச்சு. அதுக்கு பிறகு அது கீழே விழுந்து சத்தியம் பண்ணி நான் இனிமே இவளை தொடமாட்டேன் என்று சொல்லி அவளை அந்த அம்மாளை விட்டு வெளியே போனது. அப்போ நம்ம பார்த்துருக்கிறோம், ஒரு ஆவி அலக்கழிச்சுச்சுன்னா அந்த ஆவி வெளியே போக போகுதுன்னு அர்த்தம். பரிசுத்த ஆவிக்கும் பிசாசின் ஆவிக்கும் என்ன வித்தியாசம்னா, பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வரும்போது தெரியும், ஒருவன் விழுந்து போய் அவர் வெளியே போனா தெரியவே தெரியாது. ஒரு ஆள் பின்மாறி போயிட்டான், பரிசுத்த ஆவியானவர் விலகுனா தெரியவே தெரியாது. பிசாசு ஆவிக்கு என்னன்னா எப்போ உள்ள வந்துச்சுன்னு தெரியாது, வெளியே போகும்போது காமிச்சிடும். வெளியே போகும்போது பிசாசு விரட்டுறோம் கேட்பாங்க, இவளை எப்போ பிடிச்ச, ஒத்த பாலத்துக்கிட்ட செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்தாளா, எனக்கு பிடிச்ச வெள்ளை புடவை கட்டியிருந்தாளா, தலையில மல்லிகைப்பூ வச்சிருந்தாளா, தனியா போயிட்டு இருந்தாளா, பாட்டு பாடிட்டே போனாளா, பார்த்தேன் பிடிச்சிட்டேன்னு சொல்லும். பிடிச்சது அந்த அம்மாவுக்கு தெரியாது, அந்த ஆவி உள்ளே நுழைஞ்சது தெரியாது. எப்ப தெரியும்? போகும்போது, நீக்கப்படும் போது சத்துரு தன்னை வெளிப்படுத்துவான், நீக்கப்படும் போது சாத்தான் தன்னை வெளிப்படுத்துவான். அப்ப அலக்களிக்க ஆரம்பிச்சாலே போக போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு தேசத்தில் ஒரு அலைக்கழிவு உண்டாயிருக்கிறது, தெரியுதா உங்களுக்கு? இந்தியாவில் ஒரு பெரிய அலைக்கழிவு பார்க்கும்போது நமக்கு பயமா இருக்குது. மணிப்பூர்ல பயங்கரம், குஜராத்ல பயங்கரம், வருகிற செய்தியெல்லாம் கேட்டா தேசம் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஜனங்கள் தெருவில் நின்று போராடுறாங்க. ஒரு பக்கத்துல நமக்கு இதை பார்ப்பதற்கு கஷ்டமா இருக்குது. ஆனா நல்லா யோசித்து பார்த்தால் தெரிகிறது, நாட்டை பிடிச்ச சாத்தான் ஓட போகிறது. அதனால்தான் அந்த அலைக்கழிவு. அவர் ஆட ஆரம்பிச்சிட்டாருனாலே ஓட போறாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. ஏன்னா கர்த்தருடைய ஜனம் எழும்பும், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின எழுப்புதல் வரும். தேவன் செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபட மாட்டாது. அவர் சொல்ல ஆகிறது, அவர் கட்டளையிட நிற்கிறது. அல்லேலூயா. அற்புதங்களும் அடையாளங்களும், இதுல ஒரு காரியத்தை நீங்க பார்க்கணும். அற்புதங்களும் அடையாளங்களும் எல்லா நேரமும் நடந்து விடுவதில்லை.
நம்ம இருக்கிற காலத்திற்கும் அற்புதங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. வேதத்தை நம்ம நல்ல நுணுக்கமா படிச்சு பார்த்தா நம்மால் அதை விளங்கி கொள்ள முடியும். புதிய ஏற்பாட்டு காலத்துல சபைகள் துவக்கப்படுவதற்கு முன்னால, அஸ்திவாரம் இடப்பட்டு அப்பதான் சபைகள் எழுப்பப்படுவதற்கு முன்னால தொட்டாலே அற்புதம் நடக்குது, நடந்தா அற்புதம் நடக்குது, நிழல் பட்டா அற்புதம் நடக்குது, கர்ச்சீஃப் பட்டா அற்புதம் நடக்குது, தண்ணியை தொளிச்சா அற்புதம் நடக்குது, மூச்சு பட்டாலே கீழே விழுகிறான். அவ்வளோ அற்புதங்கள் நடந்தது. காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாய் மாறி சபைகள் வளர்ச்சி அடைந்து பரிணாம வளர்ச்சி அடையும் போது அற்புதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுகிறது. தேவனுடைய அபிஷேகமும் வார்த்தையும் அங்கே பெருகிறது. காலத்துக்கும் அற்புதங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. பாருங்கள், நாற்பது வருஷம் வனாந்தரத்துல அவர்கள் நடப்பதற்கு சித்தம் கொண்டு கர்த்தரை பின்பற்றினார்கள். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நடக்கிறாங்க. அவங்க பாருங்க, முகமுகமாய் ஆண்டவரை பார்க்கிற அந்த அனுபவம் நாற்பது வருஷம் தொடர்ந்து கிடைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. பகல்ல வெளியே கூடாரத்துக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மேகஸ்தம்பம், கர்த்தர் இருப்பார். இரவிலே வந்து வெளியே நின்று பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தம்பம். அவர் நடக்கும்போது அந்த அக்னி ஸ்தம்பம் நடக்கும். அந்த முப்பது லட்சம் பேரும் அதை அப்படியே கண் திறந்து பார்த்து கொண்டே போவாங்க. எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடைச்சா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கர்த்தர் நம் கண்களுக்கு முன்பாக முப்பது லட்சம் பேருக்கும் தெரிகிற மாதிரி நடந்து போனா எப்படி இருக்கும்? கூடாரம் போட்ட இடத்துல அவர் அங்கேயே நின்று விடுகிறார். அவர்கள் புறப்பட்டால் தானும் புறப்படுகிறார். தகப்பன் தன் பிள்ளைகளை சுமந்து செல்வதை போல வனாந்திரத்திலே நாற்பது வருஷம் உங்களை தூக்கி சுமந்தேன் என்கிறார். நாற்பது வருஷம் அங்க நடந்தாங்க. நடந்த போது என்ன நடந்தது? சாப்பிட்றதுக்கு என்ன செய்வது? விதைக்கல, அறுக்கல, களஞ்சியத்துல சேர்க்கல, நேரம் இல்லை. காலையில் எழுந்திருக்கணும், நடக்கணும். சாயந்தரம் ஆச்சுன்னா எங்கே தங்கணுமோ அங்கே தங்கணும். மறுபடியும் காலையில் எந்திரிக்கணும், நடக்கணும். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, நாற்பது நாள். நாற்பது நாள் எப்படி நடப்பது? பிள்ளைகள் இருக்கிறது, ஆடு மாடுகள் இருக்கிறது, மனிதர்களே முப்பது லட்சம் பேர் மேல இருக்கிறாங்க. கர்த்தர் அதற்கு ஒரு திட்டம் வைத்தார். வானத்தின் மதகுகளை திறந்து காலையில அவங்க எந்திரிச்சு பார்த்தா கொத்தமல்லி அளவுல வெள்ளையா அரிசி மாதிரி ஒண்ணு இருக்கு, வந்து உள்ளு கிடக்குது. அதை கடித்து உள்ளே சாப்பிட்டா உள்ள இனிப்பா தேன் சொட்டு வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. அவங்களுக்கு என்னன்னு புரியல. மோசே இடத்துல ஆண்டவர் சொன்னார், தேவ தூதர்கள் புசிக்கிற மன்னா இது, தேவ தூதர் புசிக்கிற மன்னா, இதை உங்களுக்காக நான் தந்தேன் என்றார். நாற்பது வருஷம் எவ்வளவு அற்புதங்கள் அவர் நடந்த பாதையில. காலையில் எந்திரிக்கணும், தினசரி ஃப்ரெஷ்ஷு, தினசரி ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு உணவு. கூடாரத்தை விட்டு வெளியே வரணும். ஒரு வீட்டில் எவ்வளவு இருக்காங்களோ ஒரு ஆளுக்கு ஒரு ஓமர் என்கிற கணக்கில் அதை எடுத்துக்கொண்டு வரணும். மிச்சத்தை வைப்போம், ஃப்ரிட்ஜில் வைப்போம் நினைச்சிங்கன்னா கெட்டு போயிடும், அது வைக்க முடியாது. நம்ம இப்போ செய்கிறோமே, ஒரு வாரத்துக்கு சமைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு, ம் வேதத்தில் சொல்லுது சோம்பலின் அப்பம்னு ஒரு வார்த்தை படிச்சிருக்கீங்களா? நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுக்கு பேர் தான் சோம்பலின் அப்பம். ஒரே நாள் செஞ்சு வச்சுறது, எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு சுட சுட வச்சு வச்சு கொடுக்கறது. அதெல்லாம் செய்ய முடியாது. அதுல அன்றன்றைக்கு அவர்கள் அதை சேகரித்தார்கள், அன்றன்றைக்கு அதை சமைத்தார்கள், அன்றன்றைக்கு அதை புசித்தார்கள். நாற்பது வருஷம் எப்படி இருக்கும் பாருங்க நடந்தது. அவர்களுக்கு என்ன சந்தோஷம்னா, இனி அப்படியே தான் இருக்கும் போல. வந்து வருடம் ஆக ஆக நாற்பது வருஷம்னா அடுத்தடுத்த தலைமுறை பிறந்திருக்கும். அப்படி வர்றாங்க, வாலிபர்கள் வளர்ந்து விட்டார்கள். வர்ற தினம் காலையில் எந்திரிக்கணும், போடா போய் எடுத்துட்டு வாடான்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையானதை சேகரிப்பாங்க, வருவாங்க. ஆனால் யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லும்போது, கானானுக்குள் அவர்கள் நுழைந்து கானான் தேசத்தின் தானியத்தை அவர்கள் புசித்த உடனே மன்னா பொழிவது நின்று விட்டது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் மன்னா வரல. ஏன் கர்த்தர் அங்கேயும் கொடுக்க வேண்டியதானே? இல்லை இல்லை, அவர்களுக்கு எப்ப தேவையோ, எப்ப அந்த அற்புதம் தேவையோ, எப்ப அடையாளங்கள் தேவையோ, கர்த்தர் அப்போதான் அதை பகிரங்கமாக, பிரத்யட்சமாக, பலமாக நிறைவேற்றுகிறார். எப்ப வேணுமோ அப்பதான், எல்லா நேரமும் அல்ல. அவங்க போனாங்க, கானானுக்குள்ள போனாங்க. கானான்ல அவர்களுக்கு நல்ல அரிசி கிடைத்தது, தானியம் கிடைத்தது. தானியத்தை சமைத்து புசித்தார்கள். மன்னா பொழிவது நின்று விட்டது. ஏன் நின்றுச்சுன்னா, தொடர்ந்து பெய்தால் அந்த தேசத்துல எந்த வேலையுமே நடக்காது. மனுஷனுடைய வயிற்றுல பசி இருக்கிறதுனால தான் இத்தனை கட்டடங்கள், இத்தனை சாலைகள், இத்தனை வீடுகள், இத்தனை துணிகள், எல்லாம் இத்தனை வேலைகள். பசி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை நடக்காது. காலையில் எந்திரிக்கணும். அங்க பழைய வனாந்தரத்துல நடந்து வந்த ஞாபகத்து காலையில போய் வெளியே தேடி இருப்பாங்க, ஒண்ணும் இல்லை. அற்புதம் நின்று விட்டது. எப்ப தேவையோ அப்பொழுதுதான் கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார். அதுக்கப்புறம் நின்று விட்டது. வனாந்திரத்தில் நடந்த போது பாருங்க, ஒரு கண்மலை அடித்தார்கள். கண்மலை அடிச்ச உடனே அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் வந்தது. கானானுக்குள்ளே போய் கண்மலை அடிச்சுக்கிட்டா இருந்தாங்க. கானான்ல தண்ணி வேணும்னா துறவுகளை தோண்டினார்கள். அவங்களுக்கு கிணறு வேணும். இப்படி எல்லா நேரத்திலும் கொடுத்து கொண்டால் சோம்பேறி ஆகி விடுவான் மனிதன். அதனால கர்த்தர் எந்த நேரத்துல எந்த நேரத்துல தேவையோ கர்த்தர் அந்த ஒரு காரணம் இல்லாமல் அற்புதங்களை செய்ய மாட்டார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.